நைட்டு இரவு நேரத்தில் நம்மளுடைய வானத்தை நம்ம பார்க்கும்போது சிவப்பு கலர்ல ஏதோ ஒளிர்ற மாதிரி தெரியும். அது வேற ஒன்றும் இல்லை, நம்மளுடைய செவ்வாய் கிரகம், அதாவது மார்ஸ் பிளானட் தான். நம்ம வாழ்ற இந்த பூமியில இருந்து வானத்துல வெறுங்கண்களால் பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய கிரகங்கள் பட்டியலில் நம்மளுடைய செவ்வாய் கிரகமும் ஒன்று தான். இதனாலேயே என்னமோ தெரியல, நம்ம பண்டைய கால எகிப்தியர்கள் செவ்வாய் கிரகத்தை, அதாவது மார்ஸ் பிளானட்டை சிவப்பு கிரகம் அப்படின்னு அவங்க கூப்பிட்டாங்க. ஆனா சீனர்கள் பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் கிரகத்தை சிவப்பு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. சிவப்பு நட்சத்திரம்னு சொல்லி கூப்பிட்டா அது தப்பா இருக்குதே, அது ஒரு கிரகம் தானே அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரலாம். ஆனா சீனர்கள் அப்படிதான் இந்த கிரகத்தை சிவப்பு நட்சத்திரம் அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க மார்ஸ் பிளானட்டை. எல்லாத்துக்கும் மேல நம்மளுடைய பூமியில நீர் அப்படிங்கிறது இருக்கு. நம்மளுடைய பூமியில அந்த வட துருவம் தென் துருவம் அப்படி இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் துருவப்பாறைகளா பனிப்பாறைகள் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நம்மளுடைய சூரிய குடும்பத்திலேயே துருவ பனிப்பாறைகள் இருக்கக்கூடிய ஒரு கிரகங்கள் அப்படிங்கிற பட்டியலை எடுத்தோம் அப்படின்னா அதுல நம்ம பூமி தான் முதல் இடத்துல வரும். ஆனா ரெண்டாவதா ஒரு கிரகம் இருக்கு, அதுதான் நம்மளுடைய செவ்வாய் கிரகம், மார்ஸ் பிளானட். மார்ஸ் பிளானட்லயும் தண்ணி இருக்கு. ஆனா அது துருவ பனிப்பாறைகளா அதோடைய நார்த் அண்ட் சவுத் போல், அதாவது வடதுருவம் தென் துருவ பகுதியில அது பனிப்பாறைகளா இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை தாண்டி நம்மள சில பேருக்கு இந்த ஒரு கேள்வி மனசுல வந்திருக்கலாம் எப்பவாச்சு, செவ்வாய் கிரகம் மட்டும் எப்படி சிவப்பு கலர்ல இருக்கு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்க மனசுல ஒரு கேள்வியா வந்திருக்கும். அந்த ஒரு கேள்விக்கான விடையும் இந்த மார்ஸ் பிளானட்டை பத்தி நிறைய இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டா செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது மாதிரியான இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க முடியும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய 8 கிரகங்கள்ல மூணாவதா இருக்கக்கூடிய கிரகம் நம்ம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமி, அதாவது நம்மளுடைய உலகம் தான். நம்மளுடைய பூமிக்கு அப்புறமா நான்காவது கிரகமா நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிறது நம்ம செவ்வாய் கிரகம், அதாவது மார்ஸ் பிளானட் தான். நம்ம செவ்வாய் கிரகத்துக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த இடைவெளி தூரம், அந்த டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 228 மில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் நம்மளுடைய சூரியன்ல இருந்து நம்மளுடைய செவ்வாய் கிரகம் இருக்குது. அதே மாதிரி நம்ம சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது நம்ம பூமியை வந்து சேர்றதுக்கு 8 நிமிஷம் ஆகும்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம், நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நம்ம சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெளிச்சம் அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்துடைய நான்காவது கிரகமான செவ்வாய் கிரகத்துக்கு போய் சேர்றதுக்கு கிட்டத்தட்ட 13 நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க விஞ்ஞானிகள். நம்ம செவ்வாய் கிரகம் சூரியனை ஒரு தடவை முழுசா சுத்தி வலம் வர்றதுக்கு கிட்டத்தட்ட பூமியோட நாட்களை கணக்கெடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 686 நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இது சராசரியா பூமியோடைய அந்த ஒரு வருஷத்துல இருந்து 1.88 எர்த் இயர்ஸ் வந்து அதிகமா இருக்குது. ஆனா நம்ம செவ்வாய் கிரகத்துல ஒரு நாள் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் நம்மளுடைய பூமி மாதிரி ஈக்குவலா தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மார்ஸ் பிளானட் தன்னைத்தானே ஒரு தடவை முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு 24 மணி நேரம் 37 நிமிஷம் 22 வினாடிகள் எடுத்துக்குது அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இதை வச்சு பார்க்கும்போது பூமிக்கும் நம்மளுடைய செவ்வாய் கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாள் அப்படிங்கிற அந்த டிஃபரெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 நிமிஷம் மட்டும்தான். பெரிய டிஃபரெண்ட் எல்லாம் கிடையாது, ரொம்ப சீக்கிரமாவே சுத்தி முடிச்சது நம்ம பூமி மாதிரியே. இதை தாண்டி நம்மளுடைய மார்ஸ் கிரகத்தோடைய ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது நம்ம பூமியை கம்பேர் பண்ணும்போது 60% கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு அப்படிங்கறது நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்ப பூமியில சராசரியா ஒரு மனிதரோட வெயிட் 100 கிலோ இருக்குன்னா அந்த மனிதரை கொண்டு போய் நம்ம செவ்வாய் கிரகத்துல கொண்டு போய் இறக்குறோம் அப்படின்னா அந்த மனிதரோட வெயிட் அப்படிங்கிறது அந்த மார்ஸ் பிளானட்ல வெறும் 40 கிலோ தான் இருக்கும். ஸோ அதுக்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது ரொம்ப கம்மி. பிளஸ் இந்த கிரகத்துல காந்த ஈர்ப்பு விசை, அதாவது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது சுத்தமா கிடையாது. அதுக்கு முக்கிய காரணம் நம்ம பூமியை எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பூமியோடைய அந்த மையப்பகுதி, அந்த கோர் அப்படிங்கிறது கொஞ்சம் ஹாட்டா ரொம்ப சூடாவே இருக்கும். ஆனா செவ்வாய் கிரகத்தோடைய மையப்பகுதி அப்படிங்கிறது கூல் டவுன் ஆகிடுச்சு. இந்த காரணத்தினால அதோட மேக்னெட்டிக் ஃபீல்டை அது இழந்துருச்சு அப்படின்னு செவ்வாய் கிரகத்தை பத்தி ஆராய்ச்சி பண்ண நிறைய விஞ்ஞானிகள் மட்டும் இல்லாம நாசாவுடைய விஞ்ஞானிகளும் சொல்றாங்க. இந்த ஒரு காரணத்தினால சூரியன்ல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த சோலார் பிளாஷ் அப்படிங்கிறது நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு அந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இல்லாத காரணத்தினால அதிகமா பாதிப்படையுது அப்படிங்கிற விஷயத்தையும் சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. சரி, நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நான்காவது கிரகமான இந்த மார்ஸ் பிளானட் செவ்வாய் கிரகம் மட்டும் எப்படி சிவப்பு நிறத்துல இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மள பல பேருடைய மனசுல கண்டிப்பா வந்திருக்கும். இந்த கேள்வி விஞ்ஞானிகளுக்கு மனசுல வந்திருக்காமையா இருந்திருக்கும், கண்டிப்பா அவங்களுடைய மனசுலயே வந்துச்சு. அந்த கேள்வி தேடலா மாறி கடைசியில அதுக்கு ஒரு விடையும் கிடைச்சிச்சு விஞ்ஞானிகளுக்கு. என்ன ஆன்சர் கிடைச்சிச்சு அப்படின்னா, செவ்வாய் கிரகத்தோடைய மேல் பரப்புல, அதாவது மார்ஸ் பிளானட்டோடைய மேல் பரப்புல அயன் ஆக்சைடு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிக்கிறாங்க. ரொம்ப அதிகமாவே இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அயன் ஆக்சைடுனா என்னப்பா அப்படின்னு சில பேர் கேட்பீங்க. அதாவது துருன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான். ஸோ இந்த துரு அப்படிங்கிறது அயன் ஆக்சைடு அப்படிங்கிறது நம்ம செவ்வாய் கிரகத்தோடைய மேல் பரப்புல அதிகமா இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம செவ்வாய் கிரகம் அந்த சிவப்பு நிறத்துல இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்குன்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் கண்டுபிடிக்கிறாங்க. சிம்பிளா புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம செவ்வாய் கிரகம் முழுக்கவே துரு பிடிச்ச ஒரு கிரகமா இருக்கு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆனா இன்னும் சில பேருக்கு இந்த ஒரு விஷயத்தை சொன்ன உடனே ஒரு கேள்வி மனசுக்குள்ள வந்திருக்கும். அயன் ஆக்சைடு இருக்கு அப்படின்னா டெக்னிக்கலா அது இருக்குன்னா சிவப்பு நிறத்துல இருக்கு அப்படிங்கிறது ஓகே. பட் அயன் அப்படிங்கிறது ஆக்சிஜனோட ரியாக்ட் ஆனா மட்டும்தான் துரு பிடிக்கும். நம்ம பூமியில துரு பிடிக்குது அப்படின்னா ஆக்சிஜன் அப்படிங்கிறது இருக்கு, அதனால இங்க பூமியில இருக்கக்கூடிய சில இரும்பு பொருட்கள் அப்படிங்கிறது துரு பிடிக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. பட் செவ்வாய் கிரகத்துல அந்த ஆக்சிஜன் கண்டென்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. எந்த அளவுக்கு அப்படின்னா மொத்த செவ்வாய் கிரகத்திலுமே 0.1.48% தான் ஆக்சிஜன் அப்படிங்கிறது இருக்கு. இவ்வளவு கம்மியா ஆக்சிஜன் கண்டென்ட் இருக்கும் போது அது எப்படி அந்த அயன் ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கும், செவ்வாய் கிரகம் முழுக்கவே எப்படி வந்து துருப்பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேருக்கு வரலாம். டெக்னிக்கலா வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த கேள்வி சயின்டிஸ்டுகளுடைய மனசுல வந்துச்சு. அந்த கேள்வியும் தேடலா மாறி அதுக்கும் ஒரு நல்ல ஒரு விடை அப்படிங்கிறது சயின்டிஸ்டுகளுக்கு கிடைச்சது. ஒரு 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய செவ்வாய் கிரகம் அப்படிங்கிறது நம்ம பூமியில எப்படி நீர் இருக்குதோ அதே மாதிரி செவ்வாய் கிரகத்திலையும் நீர் இருந்திருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க. விஞ்ஞானிகளுடைய அந்த கெஸ்ஸை உறுதிப்படுத்துற மாதிரி செவ்வாய் கிரகத்தோடைய நிலப்பரப்புல சில ஆறுகள் ஓடினதுக்கான தடயங்களையும் சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஒரு கண்டுபிடிப்பு அப்படிங்கிறது விஞ்ஞானிகளோட அந்த தியரியை வலுப்படுத்துறதுக்கு ஏத்த மாதிரி அமைஞ்சது. அது மட்டும் இல்லாம அந்த நீர் அப்படிங்கிறது நம்ம பூமியில எப்படி 70% நீரால் சூழப்பட்டிருக்கோ அதே மாதிரி நம்ம செவ்வாய் கிரகம் முழுக்கவே அந்த நீரால் கவர் பண்ணப்பட்டுருச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் கிடையாது. கிட்டத்தட்ட 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி செவ்வாய் கிரகத்தில் நீர் அப்படிங்கிறது இருந்திருக்கு. செவ்வாய் கிரகத்தோடைய மொத்த நிலப்பரப்புல கிட்டத்தட்ட 20% அப்படிங்கிறது நீரால் சூழப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது தியரியா தான் சொல்லப்படுது. பட் இருந்தாலும் அப்படி இருந்த நீர்கள்ல இருந்த அந்த ஆக்சிஜன் மூலமா அயனோடு சேர்ந்து ரியாக்ட் ஆகி அந்த ஆக்சிஜன் அப்படிங்கிறது ஒரு துரு பிடிக்கிறதுக்கு ஒரு காரணமா, அந்த துரு வந்து உருவாகிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இது 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இது நடந்திருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட்களால் வந்து ஒரு தியரியா சொல்லப்படுது. பிளஸ் இன்னொரு விஷயமும் சயின்டிஸ்ட்களால் வந்து சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, நம்ம சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது அதிகமா நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு வந்து சேருது. அந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது நம்ம செவ்வாய் கிரகத்துல இருக்கக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடை உடைச்சு அதுல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் அப்படிங்கிறது அயனோட சேர்ந்து ரியாக்ட் ஆகி மேபி துரு பிடிச்சிருக்கலாம், அந்த துரு உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்களால் வந்து ஒரு தியரியா சொல்லப்படுது. நம்ம சயின்டிஸ்டுகள் முன்வைக்கக்கூடிய இந்த ரெண்டு விதமான தியரியில ஏதாச்சும் ஒரு தியரி மூலமா தான் மேபி இந்த செவ்வாய் கிரகம் இந்த நேரத்துல, இந்த சிவப்பு நிறத்துல இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதை தாண்டி நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வீனஸ், அதாவது வெள்ளி கிரகத்தை நம்ம பூமியோடைய ட்வின் சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஜூபிட்டர் வியாழனை நம்ம பூமியோடைய பெரிய அண்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி தான் நம்மளுடைய செவ்வாய் கிரகம் மார்ஸ் பிளானட்டை நம்ம பூமியோடைய தம்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா பூமியில இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்ம செவ்வாய் கிரகத்தோடு ஒத்து போகும். அந்த ஒரு காரணத்தினால தான் elon musk உட்பட நிறைய விஞ்ஞானிகள் செவ்வாய் கிரகத்துல போய் நம்ம வாழ முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான வேலைகளையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை தாண்டி நம்ம செவ்வாய் கிரகம் அப்படிங்கிறது நம்ம பூமி மாதிரியே கொஞ்சம் சாஞ்சுதான் இருக்கு. எந்த அளவுக்கு அப்படி பாத்தீங்கன்னா நம்ம பூமி வந்து 23 டிகிரி வந்து கொஞ்சம் சாஞ்சு தான் சுத்திட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம செவ்வாய் கிரகம் கிட்டத்தட்ட 25 டிகிரி வந்து சாஞ்சு சுத்திட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் கூட பூமியோட சேர்ந்து பார்க்கும்போது கொஞ்சம் ஈக்குவலா ரெண்டும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்க மாதிரி தானே இருக்கு. இதனாலதான் நம்ம பூமியோடைய தம்பி அப்படின்னு சொல்லிட்டு செவ்வாய் கிரகத்தை சொல்றதுக்கு இது ஒரு காரணமா இருக்கு. இந்த மாதிரி நம்ம பூமி வந்து 23 டிகிரி சாஞ்சு இருக்கிறதுனால தான் நம்ம பூமியில அந்த சீசன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. மழைக்காலம், குளிர்காலம், வெயில் காலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீசன்ஸ் ஏற்பட இந்த பூமி அப்படிங்கிறது நம்ம 23 டிகிரி சாஞ்சு சுத்துறதுனால தான். அதே மாதிரி நம்ம செவ்வாய் கிரகம் வந்து 25 டிகிரி வந்து சாய்கோணத்துல சுத்துறதுனால அங்கேயும் சீசன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. மழைக்காலம், குளிர்காலம், வெயில் காலம் அப்படிங்கிறது இருக்கு. அங்க அதிகமா பாத்தீங்கன்னா வெயில் காலமும் குளிர்காலமும் தான் ரொம்ப இருக்கும். மழைக்காலம் அப்படிங்கிறது நீங்க ரேர் தான். ஏன்னா அங்க தண்ணி அப்படிங்கிறது இல்லாத காரணத்தினால மழை அப்படிங்கிறது பொழிகிறதுக்கு சான்ஸ் வந்து ரொம்பவே கம்மி. ஆனா அங்க குளிர் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமா வாட்டி விதைக்கும். அதே நேரத்தில் வெயில் அப்படிங்கிறதும் அதிகமா வாட்டி விதைக்கும். இந்த வெயில் அதிகமா வாட்டி விதைக்கிறதுக்கான காரணம் அங்க எலக்ட்ரோ மேக்னெட் ஃபீல்டு இல்லாத காரணத்தினால சூரியனோட வெப்பம் அப்படிங்கிறது அங்க அதிகமாவே இருக்கும். ஸோ வெயில் காலம் அப்படிங்கிறது அங்க முழு கிரகமே பாலைவனத்துல எப்படி வெயில் அடிக்குமோ அந்த மாதிரி தான் அங்க ஃபீல் ஆகும் ஒரு மனுஷன் அங்க போய் நிக்கிறான் அப்படின்னா. அதே மாதிரி வெயில் காலம் முடிஞ்சு குளிர்காலம் அங்க வருது அப்படின்னா ரொம்ப அதிகப்படியான குளிர் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, செவ்வாய் கிரகத்துல தண்ணி அப்படிங்கிறது இல்லை. ஆனா 4 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி தண்ணி இருந்ததா சொல்லப்படுது சயின்டிஸ்டுகளால. அப்படி தண்ணீர் எல்லாம் எங்க போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில தண்ணீரை வந்து சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த வெப்பத்தினால செவ்வாய் கிரகத்தை விட்டு அது வந்து ஸ்பேஸுக்கு வந்து எவாபரேட் ஆகி வெளியே போயிருக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு தியரி வந்து சொல்லப்படுது. பட் இது ஒரு தியரி தான். அது மட்டும் இல்லாம சில தண்ணீர் வந்து 30% பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தோடைய துருவ பகுதியில இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. செவ்வாய் கிரகத்தோடைய வட துருவம் தென் துருவ பகுதிகளில் பனிப்பாறைகளா அந்த நீர் அப்படிங்கிறது உறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகளை வந்து கெஸ் பண்றாங்க. அதுவும் குறிப்பா செவ்வாய் கிரகத்துடைய தென் துருவத்தில் இருக்கக்கூடிய அந்த பனிப்பாறைகள் அப்படிங்கிறது கார்பன் டை ஆக்சைடு தான் பனிப்பாறைகளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரியான காரணங்களாலேயே செவ்வாய் கிரகத்துல அந்த குளிர்காலம் அப்படிங்கிறது ரொம்ப பயங்கரமான குளிரா இருக்கும், ரொம்ப குளிர் வாட்டி வதைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை வச்சு பார்க்கும்போது நம்ம பூமியில இருக்கக்கூடிய சகாரா மாதிரியான பாலைவனங்கள்ல தான் அதிகமான வெப்பம் அப்படிங்கிறது பகல் நேரங்கள்ல இருக்கும். அதே நேரத்தில் இரவு நேரம் வந்துருச்சு அப்படின்னா அந்த பாலைவனத்துல குளிர் அப்படிங்கிறது பயங்கரமா வாட்டி வதைக்கும். இதே மாதிரி நம்ம செவ்வாய் கிரகத்திலையும் குளிர்காலம் வந்துருச்சு அப்படின்னா பயங்கரமா குளிரும். அதே நேரத்தில் வெயில் காலம் வந்துருச்சுன்னா பயங்கரமா வெயில் வாட்டி வதைக்கும். இந்த ஒரு ரீசனால தான் செவ்வாய் கிரகத்தை பாலைவன கிரகம்னு சொல்றாங்களோ. இதை தாண்டி நம்மளுடைய செவ்வாய் கிரகத்தை மார்ஸ் பிளானட் அப்படின்னு சொல்றோம்ல, இந்த மார்ஸ் அப்படிங்கிற பேர் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னா ரோமானியர்களுடைய போர் கடவுளுடைய பேரான மார்ஸ் அப்படிங்கிற அவருடைய பேர் தான் இதுக்கு வச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம கிரேக்கர்கள் இந்த மார்ஸ் பிளானட்டுக்கு ஏரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுளுடைய பேர் வச்சிருக்காங்க. அவர் கூட ஒரு போர் கடவுள் தான். ஆனா இந்த கதைகள் அப்படிங்கிறது இந்த செவ்வாய் கிரகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறதுனால இந்த ஏரிஸ் அப்படின்னு சொல்லப்படுற அந்த கடவுளுக்கு ரெண்டு போர்ப்படை தளபதிகள் இருந்தாங்களாம். ஸோ அந்த ரெண்டு போர்ப்படை தளபதிகளோட பேர் அப்படிங்கிறது போபோஸ் அண்ட் டீமோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு போர்ப்படை தளபதிகள் இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதைகள் இருக்கு. பட் ஆனால் லேட்டரா வந்து மார்ஸ் பிளானட்டை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதை சுத்தி ரெண்டு நிலவுகள் வலம் வருது அப்படிங்கிற விஷயத்தையும் சயின்டிஸ்ட்கள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதே பேரை இதுக்கு வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு மார்ஸ் பிளானட்டுக்கு அந்த சுத்தி வரக்கூடிய அந்த நிலவு அப்படிங்கிறதுக்கு போபோஸ் அண்ட் டீமோஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு நிலவுகளுக்கும் அந்த பேரையே வச்சுட்டாங்க. ஸோ ரெண்டு போர்ப்படை தளபதிகளோட பேர் தான் இந்த மார்ஸ் பிளானட்டை சுத்தி வரக்கூடிய அந்த ரெண்டு நிலவுகளுக்கு பேரா வச்சிருக்காங்க. இதை தாண்டி நம்மளுடைய மார்ஸ் பிளானட்ல இருந்து சூரியனை பார்க்கிறோம் அப்படின்னா சூரியன் நம்மளுக்கு ப்ளூ கலர்ல தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பூமியில நம்ம சூரியனை பார்க்கறதுக்கு சில நேரங்களில் வெள்ளை நிறத்திலையும் சில நேரங்களில் அந்த சன் ரைஸ் ஆகும் போது சிவப்பு நிறத்துல இருக்கும். அதை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஆனா நம்மளுடைய செவ்வாய் கிரகம் பார்க்கறதுக்கே சிவப்பு நிறத்துல இருக்கிறதுனால செவ்வாய் கிரகத்துல சன் செட் ஆகிறதும் சன் ரைஸ் ஆகிறதும் பார்க்கறதுக்கு நீல நிறத்துல தான் இருக்கும் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப வினோதமா அழகா தான் இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம பூமியில இருந்து நம்மளோட சூரியன் மறையிறதையும் உதிக்கிறதையும் அந்த ஆரஞ்சு கலர்லயும் ரெட் கலர்லயும் சில நேரங்களில் ஒயிட் கலர்லயும் பார்க்கறதே ரொம்ப அழகா தானே இருக்கு. இதை தாண்டி செவ்வாய் கிரகத்துல சூரியன் உதிக்கும் போது அதோடைய சைஸ் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்மளுடைய பூமியில இருந்து நம்ம சூரியனை பார்க்கறதுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த சைஸ்ல இருந்து 2% சின்னதாக தான் தெரியும் செவ்வாய் கிரகத்துல சூரியன் மறையும் போதும் சரி உதிக்கும் போதும் சரி. பூமியிலிருந்து சூரியனை பார்க்குற சைஸ்ல இருந்து 2% சின்னதாக தான் செவ்வாய் கிரகத்துல தெரியும் சூரியன் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம செவ்வாய் கிரகத்தை சுத்தி வரக்கூடிய அந்த ரெண்டு நிலவுகள், போபோஸ் அண்ட் டீமோஸ் சொல்லப்படக்கூடிய அந்த ரெண்டு நிலவுகளும் நம்ம பூமிக்கு ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணு இருக்கக்கூடிய நிலவு மாதிரி ரவுண்டாலாம் இருக்காது. செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு நிலவுகளும் ஒரு இர்ரெகுலர் ஷேப்ல தான் அந்த ரெண்டு நிலவுகளும் இருக்கும் சொல்றாங்க. அதுல ஒரு நிலவு பாத்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்துக்கு பக்கத்துல இருந்தே சுத்தி வந்துட்டு இருக்கும். இன்னொரு நிலவு செவ்வாய் கிரகத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல தள்ளி இருந்து சுத்தி வந்துட்டு இருக்கும். இதுல செவ்வாய் கிரகத்துக்கு பக்கத்துல சுத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த நிலவு அப்படிங்கிறது ஒரு 500 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம செவ்வாய் கிரகத்துல போய் விழுந்துரும், மோதிரும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்படி ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் நம்ம செவ்வாய் கிரகத்துக்கும் ரிங்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அந்த நிலவு மோதின காரணத்தினால அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு 500 வருஷத்துக்கு அப்புறம் நம்மளோட செவ்வாய் கிரகத்துக்கும் அந்த ரிங்ஸ் நம்ம சேட்டன்ஸ்க்கு வர்ற மாதிரி ரிங்ஸ் அப்படிங்கிறது வரப்போகுது அப்படிங்கிறது கேட்கும் போது ஆச்சரியமா தான் இருக்கு. பட் ஆனா நம்மளால பார்க்க தான் முடியாது. இந்த கிரகத்துல மணல் புயல்கள் அப்படிங்கிறது வீசும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் சொல்றாங்க. அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் வீசாதான், கிட்டத்தட்ட பல மாசங்கள் தொடர்ந்து மணல் புயல்கள் அங்க வீசும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் சொல்றாங்க. அதுவும் ரொம்ப பயங்கரமான மணல் புயல்கள் மாச கணக்குல வீசிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல நம்மளுடைய செவ்வாய் கிரகம் அப்படிங்கிறது நம்மளுடைய சூரிய குடும்பத்துல அந்த ஆஸ்ட்ராய்ட் பெல்ட்டுக்கு பக்கத்துல 4வது பிளானட்டா இருக்கிறதுனால நிறைய விண்கற்கள் வந்து நம்மளுடைய செவ்வாய் கிரகத்துல வந்து விழும் அப்படின்னு சொல்றாங்க சயின்டிஸ்டுகள். ஏகப்பட்ட விண்கற்கள் இது வரைக்கும் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம செவ்வாய் கிரகத்துல அந்த அட்மாஸ்பியர் வளிமண்டலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாத காரணத்தினால அந்த விண்கற்கள் எரிஞ்சுக்கிட்டே விழாதான். ஸோ அப்படியே வந்து விழுந்துருமா. இந்த காரணத்தினால நிறைய நேரங்கள்ல நம்ம செவ்வாய் கிரகம் அந்த விண்கற்களால நிறைய அடி வாங்கி நிறைய பள்ளங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ கூட நம்ம இமேஜஸை பார்க்கும்போது செவ்வாய் கிரகத்தை பார்த்தோம் அப்படின்னா நிறைய பள்ளங்கள் இருக்கிறதை நோட் பண்ண முடியும். அதுலேயும் குறிப்பா செவ்வாய் கிரகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தழும்பு போட்ட மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு கோடு மாதிரி ஒரு அமைப்பை நீங்க இமேஜஸ்ல பார்க்க முடியும். அப்படி செவ்வாய் கிரகத்தோட இமேஜை பார்க்கும்போது அந்த மிகப்பெரிய ஒரு தழும்பு மாதிரி இருக்கக்கூடிய கோடு மாதிரி இருக்கக்கூடிய அந்த அமைப்பு என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கு தான் அது. ஸோ நம்ம செவ்வாய் கிரகத்துல நம்ம பூமிக்கு இருக்கிற மாதிரியே மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்கும் இருக்க தான் செய்யுது. நம்ம செவ்வாய் கிரகத்தோட இமேஜஸை மார்ஸ் பிளானட்டோட இமேஜஸை கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த இமேஜஸ்ல பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய தளம் போட்ட மாதிரி கோடு போட்ட மாதிரி இருக்கிறது எல்லாமே அது ஒரு செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய பள்ளம் தான். ஸோ அதை பத்தி நம்ம லேட்டரா வந்து ஒரு வீடியோல தனியாக பார்ப்போம், செவ்வாய் கிரகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பள்ளத்தை பத்தி. அண்ட் செவ்வாய் கிரகத்துல தான் நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மலையும் இருக்குது. அந்த மலை அப்படிங்கிறது நம்ம பூமியில இருக்கக்கூடிய எவரெஸ்ட் மலையை விட 13,000 கிலோமீட்டர் நம்ம எவரெஸ்ட் மலையை விட உயரம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மலை தான் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மலை அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மலை நம்மளுடைய மார்ஸ் பிளானட்ல தான் இருக்கு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாய் கிரகத்தை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காகவே செவ்வாய் கிரகத்தில் மொத்தமாக 7 ரோபோட்டுகளை அனுப்பியிருக்காங்க. அந்த 7 ரோபோட்டுகளுமே அங்கே இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு நிறைய விஷயங்களை டேட்டாஸாக கலெக்ட் பண்ணி பூமிக்கு நம்மளுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கு. நம்மளுடைய இந்தியாவுடைய இஸ்ரோ சயின்டிஸ்டுகளுடைய சார்பில் இருந்து நம்ம இந்தியாவுடைய பெருமையை வந்து மிகப்பெரிய அளவில் உலகத்துக்கு அறிய வச்ச மங்கள்யான் மிஷின் மூலமாக நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு ஒரு வந்து விண்கலனை வந்து அனுப்பி வச்சோம். கிட்டத்தட்ட 75 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவு பண்ணி அந்த ஒரு மிஷின் நம்ம வந்து சக்சஸ்ஃபுல்லாக பண்ணி முடித்தோம். ஸோ ஒரு ஹாலிவுட் படத்தை எடுக்கிற செலவை விட ரொம்ப கம்மியான ஒரு பட்ஜெட்டில் வெறும் 75 மில்லியன் அமெரிக்க டாலரில் நம்ம மங்கள்யான் மிஷினை வந்து முதல் அட்டம்ப்ட்லேயே சக்ஸஸ் பண்ணி அந்த ஒரு மிஷினை பண்ணி நம்ம உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சோம். ஸோ அந்த ஒரு பெருமை நம்மளுடைய இஸ்ரோ சயின்டிஸ்டுகளுக்கும் நம்ம இந்தியாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு இந்தியர்களுக்கும் தான் சேரும். நம்ம செவ்வாய் கிரகத்தை பற்றி நிறைய ஆய்வுகள் பண்ணாலும் வினோதமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மிஷினை வந்து முன்னெடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா மார்ஸ் 1 மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷினை வந்து இப்போ வந்து முன்னெடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியில இருந்து மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு நிரந்தரமா பூமியை விட்டு காலி பண்ணி மார்ஸ் செவ்வாய் கிரகத்துல போய் நிரந்தரமா மனிதர்கள் தங்கக்கூடிய மிஷினுக்கு பேர் தான் மார்ஸ் 1 மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஷினை வந்து முன்னெடுத்திருக்காங்க. இந்த மிஷின் மூலமா செவ்வாய் கிரகத்துல மனிதர்கள் நிரந்தரமா தங்க வைக்கிறதா அந்த மிஷினுடைய நோக்கம். இந்த மிஷினை நம்பி யாரா வந்து போவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. பட் ஆனா அந்த மார்ஸ் 1 மிஷினுக்கு ஒன் வே டிக்கெட் மூலமா கிட்டத்தட்ட 1,00,000 பேர் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. நாங்க மார்ஸ்ல போய் நிரந்தரமா செட்டில் ஆகிறதுக்கு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு 1,00,000 பேர் வந்து கையெழுத்து போட்டிருக்காங்க. இது கேட்கும் போது ரொம்ப வினோதமாகவும் முட்டாள்தனமாகவும் இருக்கலாம். நம்ம பூமியே அழகான ஒரு கிரகமா இருக்கு, இதை பொத்தி பாதுகாத்துட்டு அடுத்த தலைமுறை கொண்டு போறதை விட்டு போட்டு இதை காலி பண்ணிட்டு அடுத்த கிரகத்துக்கு போறதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா, அதை நம்பி போறதுக்கு தயாரா இருக்கீங்களாடா, உங்களாடா எங்கடா போய் சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். இது ஒரு முட்டாள்தனமா இருந்தாலும் நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் நிறைய பேர் இது சாத்தியம் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் இதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில சயின்டிஸ்டுகள் சொன்னாலும் நம்மளுடைய உலகத்தோடைய மிகப்பெரிய ஒரு பணக்காரராக இருக்கக்கூடிய ஸ்பேஸ் எக்ஸோடைய நிறுவனராக இருக்கக்கூடிய சிஇஓ இருக்கக்கூடிய elon musk அவர்கள் கூடிய சீக்கிரத்தில் செவ்வாய் கிரகத்தில் மனிதர்களை நான் எப்படியாவது குடியேற்றுவேன், அதுக்கான வேலைகளை நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காப்ல. கடந்த காலத்துங்களை நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா நம்ம போன் அப்படிங்கிற இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா முன்னொரு காலங்களுக்கு முன்னாடி இப்படி போன்ல நம்ம இப்படி பேசுவோம், வீடியோ கால் பேசுவோம், இந்த மாதிரி எவ்வளவு தூரத்துல இருந்தா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்து மனிதர்கிட்ட போய் சொல்லியிருந்தோம்னா நம்ம முட்டாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ வந்து செவ்வாய் கிரகத்துல போய் குடியேறதுக்கு நாங்கள் தயார்னு சொல்லிட்டு புக் பண்ணி வச்சிருக்கவங்களா இருக்கட்டும், elon musk சொல்றதா இருக்கட்டும், இந்த விஷயங்களை கேட்கும்போது நம்மளுக்கு வினோதமாகவும் முட்டாள்தனமா தெரிஞ்சாலும் ஸோ எதிர்காலத்தை வந்து அந்த விஷயங்களை நினைச்சு பார்க்கும்போது ஒருவேளை நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது வந்து உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது நம்ம வந்து காலத்துக்கிட்ட தான் பதில் கேட்க வேண்டியதா இருக்கும். ஸோ காலம் தான் அதுக்கான சிறந்த பதிலை நமக்கு கொடுக்கும். பட் ஆனால் என்னுடைய ஃபைனல் கருத்தை நான் சொல்றது, நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த அழகான பூமியை பாதுகாத்து பொத்தி அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போனாலே நம்ம பூமியிலே நம்ம அழகா வாழ்ந்துட்டு போயிடலாம். மற்ற கிரகத்தை நம்பி நம்ம இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா மனிதன் இந்த பூமியை கொஞ்சம் கொஞ்சமா அழிவின் பாதைக்கு தான் கொண்டு போயிட்டு இருக்கான். அதை வச்சு பார்க்கும்போது மற்ற கிரகங்களை தேடி போறது நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. கூடிய சீக்கிரத்தில் நம்ம பூமியை மனுஷன் அழிச்சிருவான். அப்படி பார்க்கும்போது அடுத்த பூமியை வந்து தேடி கண்டுபிடிச்சு வச்சுக்கிறது ஒரு முன்னெச்சரிக்கை தானே. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல உங்க கருத்துக்களை தெரிவிச்சிருங்க. அண்ட் இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. Bye bye.